ஹாய் ஹலோ வணக்கம். SiragadikkaAasai serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம மீனா இருந்துட்டு ஒரு கடைக்கு பூ கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரோகிணியை ஏமாத்தினவனை வந்து நம்ம மீனா பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே அவனை எப்படியாச்சும் பிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மீனாவால் முடிய மாட்டேங்கிறது. வித்யா இருந்துட்டு மீனாக்கு கால் பண்ணி எங்கள் ஃப்ளாட்டுக்கு கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம மீனா வந்து வர வித்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம முருகன் இருந்துட்டு நம்ம ஏமாத்துக்காரவங்கிட்ட தான் வீடு பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துட்டு வித்யாவை பார்க்க போயிடுறாங்க. எதுக்காக வித்யா வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நாங்கள் வீடை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு வந்து ரோகிணி தானே, ஃபஸ்ட்டு அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள கூப்பிடாம என்னை கூப்பிட்டேன்னா அவங்க கோச்சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே வரது தான் சரியாக இருக்கும் மீனா, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க, இன்னொரு நாளைக்கு நான் ரோகிணியை கூப்பிட்டு போய் காமிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் வரேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனா போய் நடந்தது எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன மீனா, எனக்கு ஃபோன் பண்ணியிருந்துக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நிமிஷத்துலேயே அவன் காணாமல் போயிட்டாங்க. உங்களுக்கு கால் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் வரத்துக்குள்ளே அவன் எங்கே போவானோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, சரி சரி மீனா, இன்னொரு நாளைக்கு எப்பயாச்சும் பார்த்தீங்கன்னா நீ எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க முத்து. நம்ம மீனாவும் சரிங்க நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம முருகன் இருந்துட்டு முத்துக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி நாளைக்கு வீடு வாங்க போகிறேன், நீங்களும் எப்படியாச்சும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம முத்து இருந்துட்டு கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வித்யா இருந்துட்டு முருகனுக்கு கால் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நான் எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன், நீ வந்து உங்கள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்துட்டு ரோகிணியும் மனோஜும் பிரிக்கிறதுக்காக நிறைய வேலை பார்க்குறாங்க. ரோகிணிக்கு இந்த விஷயம் தெரியும்னு விஜயாவுக்கு தெரியாது. ஆனால் ரோகிணி இருந்துட்டு ஆன்ட்டியையும் மனோஜையும் எப்படியாச்சும் பிரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. இவங்க பிளான் பண்ணுறதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.